வணக்கம். நம்ம சேனலில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் பல வீடியோக்களை வரிசையாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோவில் வீட்டு உபயோக எல்பிஜி கேஸ் சிலிண்டருக்கான புதிய கட்டுப்பாடு சார்ந்து தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது வந்து பொதுமக்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் வந்து விதிக்கப்பட்டிருக்கிறது என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்றாட வாழ்க்கையில் பொதுமக்கள் சமையல் போன்ற காரணங்களுக்காக எல்பிஜி சிலிண்டர்களை பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் தற்போது எண்ணெய் நிறுவனங்கள் புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அதில் வாடிக்கையாளர்கள் ஓர் ஆண்டுக்கு பதினைந்து சமையல் சிலிண்டர்கள் மட்டுமே முன்பதிவு செய்ய முடியும் என்று கூறியிருக்கிறது. பதினைந்து சிலிண்டர்களை பெற்றவர்கள் அதற்கு மேல் தேவைப்பட்டால் அதற்கான உரிய காரணத்தை கடிதமாக தந்த பின்பு சிலிண்டர்களை பெற்றுக்கொள்ளலாம். முறைகேடாக சிலிண்டர்களை பயன்படுத்துவதை தடுப்பதற்கு இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருப்பதாக தகவலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினைந்து சிலிண்டருக்கு மேல் பதிவு செய்பவர்களுக்கு தற்போது எஸ்எம்எஸ் ஆனது அனுப்பப்படுவது குறிப்பிடத்தக்கது. எண்ணெய் நிறுவனங்கள் சிலிண்டரை வந்து முன்பதிவு செய்வதற்கு பல கட்டுப்பாடுகளை அவ்வப்போது விதித்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஓராண்டுக்கு வந்து பன்னிரெண்டு சிலிண்டர் வரை வீட்டு உபயோக சிலிண்டர்களுக்கு வந்து மானியம் வந்து தற்போது கொடுக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதாவது ஓராண்டு என்பது ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை வந்து ஓராண்டாக கருதப்படும். இந்த காலகட்டத்திற்குள்ளே வந்து பொதுமக்கள் வந்து ஓர் ஆண்டுக்கு பதினைந்து சமய சிலிண்டர் மட்டுமே முன்பதிவு செய்ய முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல் பன்னிரெண்டு சிலிண்டர்களுக்கு மட்டுமே வந்து மானியம் என்பது வங்கி கணக்கில் வந்து செலுத்தப்படும். மேலும் வந்து ஒரு மாதத்திற்கு அதிகபட்சமாக இரண்டு சிலிண்டர்கள் மட்டுமே முன்பதிவு செய்ய முடியும் என்பது ஒரு விதி உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.